வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரே ஒரு கப் தண்ணீர் போதும். ஜூன் ஏழாம் தேதி இந்த ஒரு விஷயத்தை இந்த ஒரு மணி நேரத்தில் செய்தோன்னா நம் கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அமாவாசை அடுத்து வரும் மூன்றாம் நாளில் சந்திர தரிசனம் பார்ப்பவர்களுக்கு அவங்க வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக தீர்வதை கண்கூடாகவே பார்க்கலாம். அது மட்டுமல்ல, ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பமெல்லாம் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்புமா மிகுந்த அந்த சந்திர தரிசனம் என்னைக்குன்னு பார்த்தோன்னா ஜூன் ஏழாம் தேதி சந்திர தரிசனம். இந்த குறிப்பிட்ட அந்த ஒரு மணி நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை செய்து நம் கஷ்டங்கள் அனைத்தையும் காணாமல் போக வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே சந்திர தரிசனம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அது மட்டுமல்ல, செவ்வாய் வெள்ளிக்கிழமை, அது மட்டுமல்ல சனிக்கிழமைகளில் வரும் இந்த மூன்றாம் பிறையை தரிசனம் செய்வது ரொம்பவே விசேஷமானது. அதிலும் குறிப்பாக சித்திரை மாதத்தில் வரும் சந்திர தரிசனமும் வைகாசி மாதத்தில் வரும் சந்திர தரிசனத்தையும் பார்த்தோன்னா, பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டோன்னா ஓரு ஆண்டு சந்திர தரிசனம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த வைகாசி மாதத்தில் வரும் இந்த சந்திர தரிசனம், ஜூன் ஏழாம் தேதி வரும் இந்த சந்திர தரிசனத்தை கண்டு இந்த ஒரு மணி நேரத்தில் நாம் செய்யும் பிரார்த்தனை நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கிவிடும் அப்படிங்கிறது உண்மை. இரவு ஏழேகால் மணியிலிருந்து எட்டேகால் மணி வரைக்கும் ஒரு கப்பில் நல்ல சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொண்டு அந்த கப்பை கையில் ஏந்தியவாறு சந்திர பகவானை பார்த்து உங்கள் பிரார்த்தனை எதுவாக இருக்குதோ அந்த பிரார்த்தனையை சந்திர பகவானிடம் வைத்து ஓம் மௌலீஸ்வராய நமக, ஓம் மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை முடிந்தவரை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்ய செய்யலாம். அதுக்கு அதிகமாக பாராயணம் செய்ய முடிந்தாலும் செய்யலாம். கண்டிப்பாக அந்த நீரை அந்த ஒரு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் கையில் ஏந்தியவாறு சந்திர பகவானை நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நம்மளுடைய பிரார்த்தனை எதுவோ அதை மனதார நினைத்து தீர்த்து வைப்பார் சந்திர பகவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்து அந்த கப் நிறைந்த சுத்தமான தண்ணீரை பிரார்த்தனை முடிந்தவுடன் வெட்ட வெளியில் அதாவது சந்திரனோட ஒளி அந்த நீரின் மீது படும்படி அந்த ஒரு கப் நிறைந்த அந்த தண்ணீரை வெட்ட வெளியிலேயே வைத்து விடலாம். இரவு முழுவதுமே அந்த கப் அங்கேயே இருக்கும்படி பார்த்து கொள்ளலாம். காலையில் கண் விழித்ததும் அந்த நீரை எடுத்து நம் முகத்தை கழுவுவது, அது மட்டுமல்ல நாம் குளிக்கும் அந்த தண்ணீரில் இந்த நீரை சேர்த்து நாம் குளிப்பதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் நீங்கும், கொஞ்சம் கொஞ்சமாக நீங்குவதை நம்ம கண்கூடாக காணலாம். இப்படி தொடர்ந்து வரும் சந்திர தரிசனத்தை இந்த மாதிரி நீரை வைத்து பிரார்த்தனை பண்ணி அந்த நீரால் முகத்தை கழுவுவதும் குளிப்பதும் இந்த மாதிரி விஷயங்களை செய்து நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்திலும் நீங்க பெற்று வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். குறிப்பிட்ட இந்த ஒரு மணி நேரத்தை தவற விடாமல் இதை செய்து சகல சௌபாக்கியத்தோடு வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.